வக்கீல் மாடியா ஒரு ஆள் படி புடி. ஆ டை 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 நொறுங்குதா நொறுங்குதா நொறுங்குதே நொறுங்குதே வீரர்களே எச்சரிக்கை. ஓசியிலே ஓட்டா ஓசியிலே ஓட்டா. ஆறுமை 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 ஆடவனா ஆறுமடா. ஆட்டு சிங்கம் காலம் இறங்கிருச்சு, சிங்கம் காலம் இறங்கிருச்சு. அருமையான விளையாட்டு. மாடு வெற்றி பெற்றது. வானம் இடி இடிக்க பூமி நடுநடுங்க காளைகள் துடி துடிக்க கட்டிலங்காலையில் கட்டி தழுவ. டை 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 நொறுங்குதா நொறுங்குதா நொறுங்குதா. Super super super. ஓசியில ஓட்டா ஓசியில ஓட்டா. டை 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 நொறுங்குதா. Super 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 super. ஆஹா ஓடடா ஓடடா. குலமக வைக்க மாடு குலமக வைக்க மாடு. நொறுங்குதா நொறுங்குதா. வீரர்களே ஒரு ஆள் குடி ஒரு ஆள் குடி. ஆ ஆ சூப்பர் சூப்பர். நொறுக்கி இருக்குதா நொறுக்கி இருக்குது. வீரர்களே எச்சரிக்கை எச்சரிக்கை.
சூப்பர் தொட்டுப்பார். ஏய் ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி.
ஓசியில ஓட்டா.
சூப்பர்யா சூப்பர் சூப்பர் மாடு புடி, ஒரு ஆள் புடி.
ஏய் மேல இருந்து கட்டக்கூடாது, மேல இருந்து கட்டக்கூடாது.
அப்படி போடு. சூப்பர் மாடு.
கீழ இருந்து கட்டு.
அண்ணன் வக்கீல் அண்ணன் தீபம் மாடு சூப்பர்யா.
ஏய்
போடியா சூப்பர்.
அண்ணே ஒரு நிமிஷம் தம்பி, மேல இருந்து கட்டக்கூடாது, கீழ இருந்து கட்டு.
கேக்குறா போடு.
கட்டுங்க, ஒரு ஆள் கட்டு. நோக்குடா நோக்குடா நோக்குடா.
தொட்டுப்பார். ஏய் நீ வெளியே போ, எனக்கு வெளியே போ, பரிசு வேணும்னா வெளியே போ. இங்க நியாயம் தான். சூப்பர் குளமங்கலம் வக்கீல் மாடு மறக்குது.
சூப்பர் சூப்பர். ஏன் ஆத்தாடி ஆட்டம் ஆத்தாடி ஆட்டம்.
ஒரு பீரோ, ஒரு மர பீரோ, மர பீரோ, மர பீரோ.
குழந்தை வைக்க சூப்பர்யா சூப்பர். அருமையான மாடியா. நோடிக்கை இருக்கிற நோடிக்கை இருக்கிற மா
ஏய் மர பீரோ, மர பீரோ இல்ல. ஐம்பதாயிரம் மதிப்புள்ள மர கட்டில் மத்த, மர கட்டில் மத்த.
யாரை கட்டு யாரு கட்டு பாரிஸ் மேல
தொட்டுப்பார். ஏய் ஏய்
காலை கட்டிடாத, காலை கட்டக்கூடாது.
காலை
ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து. என்னப்பா என்ன கன்னடத்தான் பிடிச்சிருக்கேன், மேல இருந்து பிடிக்கல தம்பி. வீடியோ பாத்துக்கிறோம் வீடியோ பாத்துக்கிறோம் வீடியோ பாத்துக்கிறோம் தம்பி.
வீடியோ பாத்துக்கோ, வீடியோ பாத்துக்கிறோம். சரி விடு, போடு.
கரெக்ட், வீடியோ பாத்துக்கலாம். மேல இருந்து கட்டினா செல்லாது, கீழ இருந்து கட்டினா செல்லும்.
சார் அதிகாரி சொல்ற சார் சொல்ற சார் நீங்க சொல்லுங்க சார்.
மேல இருந்து மாடு மாடு வெட்டி விடு,
அப்ப மாடு வெட்டி மாடு வெட்டி விடு. அதிகாரி சொல்லிட்டாங்க, அதிகாரி சொல்லிட்டாங்க.
மாடு வெட்டி விடு.
வெளியே போ, வெளியே போ சார்.
விடு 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 விடு.
சார் அதிகாரி சார், ஏரியா சார் நீங்க சொல்லுங்க.
சரி சார்.
மாடு வெட்டி விடுதா இல்லையா? நீங்க உங்க வாயில சொல்லுங்க.
மாடு வெற்றி பெற்று.
ஆ மாடு மாடு வெட்டி விடுது அதிகாரி சொல்லிட்டாங்க. போயிட்டு
நோருக்கு
நோருக்கு. ஏய் பரிச கேஸ் அப்படி விடுவேன். மரியாதை வெளியே போ. கவுரு போடு.
தம்பி கயிறு விடுங்க.
கயிறு போடு தம்பி,
மர பீரோ மட்டும்தான் நீ மர பீரோ ஸ்டீல் பீரோ நீ பண்ணதுக்கு அப்புறம் சொல்லி
தம்பி
விடுங்க, சந்தோஷப்படத்தானே செய்வேன். என்ன விடுது தான் மாடு நல்லா விளையாண்டு ஆறு சந்தோஷப்படுறது.
தம்பி
தம்பி கயிறு விடுங்க, தம்பி கயிறு விடுங்க.
கயிறு போடு தம்பி, கயிறு போடு
வாங்க தம்பி.
தம்பி.
ஏய் அவனே இருங்க, அவனே இருங்க, மாடு கார் ஓடுறேன்.
ஏய் தாத்தா எஸ் வாங்க. தாத்தா எஸ்
தம்பி கழுத்துல போடாம கொம்புல ஓடுங்க. கைத்த
குகன் தாத்தா எஸ் வாங்க.
தம்பி கொம்புல போடுங்க. கடை முடிச்சிருக்கியா? ஆ ஏய் கழுத்து எரியற கூடாது.
தாத்தா எஸ்.
இரு இரு, கயிறு போடுங்க தம்பி. கொஞ்சம் வேகப்படுத்துங்க தம்பி. நண்பா கொஞ்சம் வேகப்படுத்துங்க.
தம்பி தம்பி வாங்க, மாட்டுக்கார வாங்க, வா வா உள்ள வா, வீர வெளிக்க வா, வேகமா வா. கவரை போடு, கவரை போடு,
ஏன் கையிலே வச்சுக்கிட்டு இருக்கீங்க தம்பி? அப்படியே கொம்பு கயிறு போடியா, கொம்பு கயிறு போடியா, கொம்பு கயிறு போடியா.
கொம்பு கவரை போடு, கொம்பு கவரை போடு.
கழுத்தோட போட வேணாம். ஆ அப்படி போடு. கொம்புல போடு. இந்த போயிடுச்சு. மெதுவா மெதுவா கொம்புல. ஆனா போடு தம்பி. மாடு போக தண்டிக்கு போட மாட்டேங்கிற நீ. ஆமா அப்படியே மெதுவா மெதுவா. நீ கயிறு ஒரு டிப்ளமா படிச்சா அது எம்சிஏ முடிச்சிருக்கு. கயிறை கழட்டி விடுற, அவ்வளவுதான். மெதுவா தம்பி. எப்பயுமே மாட்டு கழுத்துல போடாங்க கயிறு, கொம்புல தான் போடணும். மாடு சூப்பர் மாடு தம்பி. அங்க பெரிய கயிறு இருந்தா ஜாயின் பண்ணுங்க. அண்ணே அண்ணே இன்னொரு கயிறு இருந்தா கொஞ்சம் ஜாயின் பண்ணிக்கலாம். பத்தாதுன்னு
ஏய் நீங்க நீ உங்க கயிறு எங்கப்பா போச்சு?
அண்ணே மாடு வருது, மாடு இருக்குண்ணே. அண்ணே வைக்கல பார்த்து வாங்க. இல்ல இல்லண்ணே அது ரைட் தான். கயிறு நீளம் இல்லாம இருக்குண்ணே, நீங்க கொஞ்சம் தள்ளி போங்க. நீ அப்படி இருப்பா. இன்னொரு கயிறு இருந்தா சேர்த்துக்க தம்பி. இன்னொரு கயிறு இருந்தா சரி, ஒரு கயிறு போடுவா. போடு போட, அவ்வளவுதான். ஆ கயிறு எடுத்து ஜாயின் பண்ணிக்கப்பா. அண்ணே அண்ணே
இவன் எதுக்கு உள்ள வராங்க? எதுக்கு உள்ள வராங்க? ஏய் மைக் அனௌன்ஸ் பண்ணுங்க. கமிட்டி கமிட்டி ஏன் உள்ள வராங்க அவங்களாம்?
தம்பி தம்பி எல்லாரும் வெளியே போங்க.
அண்ணே அண்ணே, இந்த விழாவை சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்துள்ள வழக்கறிஞர் அண்ணன் குலமங்கலம் வக்கீல் திருப்பதி அவர்களை விழா மேடை கலைக்கின்றார்கள்.
அண்ணே பார்த்து மாடு இருக்குண்ணே. வைக்க திருப்பதி மாடியா திண்டுக்கல் அஞ்சானஞ்சன் மோகன்ராம் சார்பாக குலமங்கலம் வக்கீல் திருப்பதி மாடு வருது. ஓடிப்போ தம்பி. ஒரு மரப்பீரோ ஐம்பதாயிரம் ரூபாய் மதிப்புள்ள ஒரு மரப்பீரோ. திண்டுக்கல் மாவட்டம் அஞ்சானஞ்சன் மோகன்ராம் சார்பாக வந்த மாடு குலமங்கலம் வக்கீல் திருப்பதி. தம்பி சட்டப்படி குத்தி போடும், சட்டப்படி குத்தி போடும் தம்பி. ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் தான்.
தம்பி ஒரே பிடிங்க. குழம்பு குலமங்கலம் வக்கீல் மாதிரியா ஒரே ஆள் படி பிடி. டை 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 நொறுங்குடா நொறுங்குடா நொறுங்குதே நொறுங்குதே வீரர்களே எச்சரிக்கை. ஓசிலே ஓட்டா ஓசிலே ஓட்டா. ஆறுமை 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 ஆடாடா ஆறுமடா. ஆட்ட சிங்கம் காலம் இறங்கிருச்சு, சிங்கம் காலம் இறங்கிருச்சு. அருமையான விளையாட்டு. மாடு வெற்றி பெற்றது. தம்பி ஓசியிலே ஓட்டா போட்டுற எச்சரிக்கையா இருங்க. மாடு வெற்றி பெற்றது. மதுரை மாவட்டம் சிட்டம்பட்டி மூவேந்திரன் அவர்களது காலை. மாட்டின் பேர் ரெக்கா. ஒரு வயர் கட்டலுமா. மாட்டின் பேர் ரெக்கா. மதுரை மாவட்டம் சிட்டம்பட்டி மூவேந்திரன் அவர்களது காலை. ஒரு வயர் கட்டலு. இந்த மாட்டுக்கு ஒரு வயர் கட்டலு பிடிச்சு.
KTR கார்டன் KTR தலைமையில் நடந்த ஜல்லிக்கட்டில் அந்த முதல் மூன்று பரிசுகளை பெற்ற அந்த காளைகளை அறிவிக்கிறேன். மூன்றாவது பரிசாக மூன்றாவது பரிசாக அனில் செவலை அனில் செவலை என்ற மாடு மூன்றாவது பரிசை பெற்றுள்ளது. அப்படி இரண்டாவது பரிசாக கோயம்புத்தூரை சேர்ந்த ஆர் என் ரவி அவருடைய காளைக்கு இரண்டாவது பரிசு கொடுக்கப்பட்டிருக்குது. அவருக்கு முதல் பரிசு குலமங்கலத்தை சேர்ந்த அந்த வக்கீல் திருப்பதி அவருடைய காளைக்கு கொடுத்திருக்குது. அந்த நாலாவது பரிசாக கட்டிக்குளம் காளை வந்து தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கு. நாலாவது பரிசாக.
இந்த ஜல்லிக்கட்டு நிகழ்ச்சியில் மேலும் KTR விருப்பத்திற்கு ஏற்ப சிறந்த காளையாக ஏடிஎஸ்பி கலை கதிரவன் மற்றும் பிரான்சிஸ் மற்றும் டிஎஸ்பி அமல் அட்மின் காவல்துறை சார்பாக காசினி வேலுநாச்சியார் அவரது காலை சிறந்த காளையாக தேர்வு செய்யப்பட்ட காளை என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம். ஏடிஎஸ்பி கலை கதிரவன் மற்றும் பிரான்சிஸ் டிஎஸ்பி அமல் அட்மின் காவல்துறை சார்பாக வந்த காளை காசினி வேலுநாச்சியார் காளை சிறந்த காளையாக தேர்வு செய்யப்பட்டு அந்த காளைக்கு சுமார் இரண்டரை லட்சம் மதிப்புள்ள ராயல் என்ஃபீல்டு பைக் அளிக்கப்படுகிறது. பெரும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம். ஹலோ. மதுரை மாவட்டம் குலமங்கலம் வக்கீல் திருப்பதி மாட்டின் உரிமையாளர் விழா மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கப்படுகின்றார்கள். அவர் வராரா?
ஹலோ பள்ளி, இந்த இப்போ தான் அறிவிச்சிருக்காங்க ப்ளீஸு. இன்னும் ஒரு மணி நேரத்தில் வந்துடுவேன். ஃபஸ்ட்டு அந்த அந்த அவர் இந்த ஆரஞ்சு கலர் டிஷர்ட் விளாண்டார்ல திருப்புவனம் தேவர் யார்? செகண்ட் அவி சித்தர், மூணாவது இது சிவா கட்டிக்குளம் சிவா கட்டி சிவா கட்டிக்குளம் சிவா சுண்டு. ஆ மாடு இது குழம்பு வக்கீல் திருப்பதி முதல் ரெண்டாவது அப்படியே கேளு.
சிறந்த காளையாக தேர்வு செய்யப்பட்ட காளை மதுரை மாவட்டம் குலமங்கலம் வக்கீல் திருப்பதி காளைக்கு பைக் வழங்கி சிறப்பித்துள்ளார்கள்.
சரி, ஒரு நிமிஷம்.
கோயம்புத்தூர் இரண்டாவது காளையாக தேர்வு செய்யப்பட்ட காளை கோயம்புத்தூர் ஆர் என் ஆர் ரவி காளை உரிமையாளர் விழாமேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கப்படுகின்றார்கள்.
கோயம்புத்தூர் காளையா? ஆ கோயம்புத்தூர் கோயம்புத்தூர் காளை ரவி.
கோயம்புத்தூர் ஆர் என் ஆர் ரவி காளை உரிமையாளர் விழாமேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கப்படுகின்றார்கள்.
மூணாவது அனி அனில் சோழா. ஆ மூணாவது.
முதல் காளைக்கு பல்சர் பைக் வழங்கி சிறப்பித்துள்ளார்கள். இரண்டாவது காளைக்கு கோயம்புத்தூர் ஆர் என் ஆர் ரவி காளை உரிமையாளர் விழாமேடைக்கு வருமாறு அழைக்கப்படுகின்றார்கள். பரத.